இன்றைக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் மாலை ஐந்து மணி வரையில் தொழிலாளர் நிறைந்த பகுதிகளில் வாக்கு சேகரிக்கிற பணியை மேற்கொள்ள இருக்கிறேன். எல்லா இடங்களிலும் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். வாய் மா ஜால்மாலத்தின் மூலம் மக்களை ஏமாற்ற முடியாது என்பது இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் மக்கள் காட்டிய எழுச்சி தெளிவாக்கியது. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு மதவாத கட்சி என்பதை தாண்டி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழ்நாட்டிற்கு நேரடியாக பச்சை துரோகம் செய்யக்கூடிய ஒரு அரசு கட்சி என்பதை தமிழ்நாட்டிற்கு கூட கடைகோடி தாய்மார்கள் கூட உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அண்மையில் நாம நேரடியாக பேரிடரை சந்தித்தோம். சென்னையில கடும் மழை, வேளச்சேரி போன்ற பகுதிகளெல்லாம் நாலு ஐந்து நாட்கள் ஆச்சு மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு, நல்ல தண்ணி குடிப்பதற்கு காரணம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு மழை பெய்ஞ்சிருக்கு. இதெல்லாம் யாரும் எதிர்பார்க்காதது. அதே போல தென் மாவட்டங்களில் கடும் மழை பெய்து நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகள் எல்லாம் வீடு இழந்து, காடு இழந்து, மாடு இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பேரிடர்களுக்காக செலவிடுவதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி, ஒன்றிய நிதியிலிருந்து நம்முடைய அரசு, முதலமைச்சர் தொடர்ந்து கோரிக்கை வைத்தார். நேரில் சந்திச்சு கேட்டாரு, கடிதம் எழுதினாரு, அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேரில் சந்திச்சு கேட்டாரு, நாடாளுமன்றத்தில் பிரச்சனை எழுப்பணும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்டாங்க, தோழமை கட்சிகள் கேட்டது. ஆனால் பாதித்த பகுதிகளை பார்க்கவோ அவர்களுக்கு நிதி ஒதுக்கவோ மோடிக்கு நேரம் இல்லை, மனமில்லை. ஆனால் இப்ப சுத்தி சுத்தி வந்துங்கிறாரு. அப்ப இதை சாமானிய மக்கள் கூட ரொம்ப தெளிவா புரிஞ்சுட்டாங்க. ஓ, பிஜேபி ஏமாத்து வேலை பார்க்குது, இவ்வளவு பாதிப்புக்கு பிறகு நமக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல, தமிழை பத்தி பேசுறாரு, ஆனா தமிழுடைய வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்காரு? இப்ப திருக்குறள் கலாச்சார மையத்தை உலகம் முழுவதும் கொண்டு போறாராம். அந்த திருக்குறளை தமிழ்நாட்டில் வள இந்தியாவில் வ வளப்படுத்துவதற்கு நீ எடுத்திருக்க முயற்சி என்ன? இந்தியாவில் பிற மாநிலங்கள் மொழிகளில் திருக்குறள் ஒரு பாடமாக வச்சுக்கிறீங்களா? திருக்குறளை ஒரு தேசிய மொழியை ஆக்கியிருக்கீங்களா? தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கிறீங்க? பத்தாண்டு காலத்தில் ஒன்பது கோடி ரூபாய். ஆனால் மக்கள் பேசாத சமஸ்கிருதத்துக்கு அறுநூறு கோடிக்கு மேலே ஒதுக்கி. அதை எல்லாமே ஏமாற்று வேலை என்பதை சாமானிய மக்கள் கூட மிக தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மிக சிறப்பாக மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஆகவே இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் பல இடங்களில் டெபாசிட் வாங்காது, சில இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு போகும். புதுவை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் நாற்பது இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி வெற்றி பெறும். இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி, நீங்க தொடக்கத்தில் தேர்தல் வரும்போது என்ன இருந்த நானூறு இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவோம்னு, அப்புறம் முந்நூறு ஆச்சு. இப்போ தனி மெஜாரிட்டி வருமா என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, நடுநிலையாளர்கள் பேசக்கூடிய அளவுக்கு பிரச்சனை போய்கின்னு இருக்கு. இன்றைக்கு மராட்டியம், உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற பிஜேபிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பகுதிகள் எல்லாம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு பே யூபியில் நடத்தக்கூடிய ஒரு பேரணி பார்த்தா பிரம்மாண்டமான பேரணி, மணிக்கணக்கில் போகுது. ஆகவே இருநூறு இடங்களை கூட பாரதிய ஜனதா கட்சியால் வெற்றி பெற முடியாது. பத்தாண்டு காலம் அவருடைய ஏமாற்று வேலை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க? விளம்பரம் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் விளம்பரம் கொடுக்குது, நாங்கள் இது இதெல்லாம் செய்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி விளம்பரம் கொடுக்குது நாளேடுகள் என்ன செய்யறாங்க? திமுக கட்சி ஆரம்பிச்சிச்சு, ஊழல் செய்திருச்சு, குடும்ப ஆட்சி. நீ பத்து வருஷத்துல நீ என்ன செய்த? ஊழலை பத்தி பேசுறதுக்கு பிஜேபிக்கு என்ன அருகதை இருக்கிறது? தேர்தல் பத்திரம் என்கிற விஞ்ஞான ஊழல் மூலம் இன்றைக்கு உலகை தலைகுனிய வைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை செய்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடியை பாரதிய ஜனதா கட்சி வந்து அதிகாரத்தை வைத்து மிரட்டி ரைடு விடுறது, அடுத்த நாள் பத்திரம் வாங்குறது, அல்லது பத்திரம் வாங்குறது ரெண்டு நாள் கழிச்சு அவருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறது. இப்படிப்பட்ட மோசமான ஊழலில் ஈடுபட்டவர் மோடி. இது தான் விஞ்ஞானபூர்வமான ஊழல். விஞ்ஞானபூர்வம் ஊழலை சட்டப்பூர்வமாக ஆக்கியவர் நம்முடைய மோடி அவர்கள். நீங்க போய் ஊழலை பத்தி பேசுறீங்க, விளம்பரம் கொடுக்குறீங்க. ஆக சாதனையை சொல்லி ஓட்டு கேட்பதற்கு வக்கற்ற பிஜேபி அரசு இன்றைக்கு தேவையற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வந்து பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு காலத்தில் சொல்லும்படியாக எதுவும் இல்லை. தேர்தல் அறிக்கையில ஒன்றும் இல்லை, காலி டப்பா. ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல், எப்பவுமே தேர்தல் அறிக்கைன்னா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையை தான் அது ஒரு கதாநாயகன் என்று வெற்றி பெறும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை கதாநாயகனாக நின்று மகத்தான வெற்றியை பெறும். சமூக நீதியை உள்ளடக்கி வளர்ச்சிக்கான அறிவிப்புகள் எல்லாமே, சாதிவாரி கணக்கெடுப்பு, ஐம்பது விழுக்காடுக்கு மேல் போகக்கூடாது என்ற தடை, அரசியல் சட்டத்தை நீக்குவது, அதே போல பட்டியலின மக்களுக்கு ஒவ்வொரு ஒன்றியத்திலும் உண்டு உறைவிட பள்ளியை தொடங்குவது, அதுபோல பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொடுக்கிறது, ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு கொடு, இது எல்லாமே சமூக மாற்றத்திற்கும் சமூக நீதிக்குமான திட்டங்கள். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நானூறு ரூபா கொடுக்குன்றதுலாம் கிராமத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய, தமிழ்நாட்டில் பரவாயில்ல, இன்றைக்கும் வட மாநிலங்களில் இந்தி பேசினா தான் வேலை கிடைக்கின்ற இந்தி மாநிலங்களில் நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு வேலைக்கு போயின்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நானூறு ரூபாய் என்பது மிகப்பெரிய வாழ்வாதாரம். ஸோ அப்படி வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய, வறுமையை போக்கக்கூடிய திட்டங்களை அறிவித்திருக்கிறார். பாரதிய ஜனதா என்ன சொல்றது, வறுமை என்ன போக்கி இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத பட்டினியால் வாடக்கூடிய ஒரு பட்டியல் பத்தொன்பது கோடி பேர் இந்தியாவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்த பட்டியல் முப்பத்தி ஐந்து கோடி, முப்பத்தைந்து கோடி. ஆக வளர்ச்சி என்பது ஐந்து விழுக்காடு கூட இல்லாத கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபரீதமான வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அறுபது விழுக்காடு இருக்கிற ஏழை மக்கள் மிக வேகமாக ஏழையாகி கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்கோ சமூகத்திற்கோ மாநிலத்திற்கோ எந்தவித பாதுகாப்பும் இல்லாதது. ஏற்கனவே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக ஆங்கிலேயன் காலத்தில் போடப்பட்ட சட்டங்களை எல்லாம் நாற்பத்தி நாலு சட்டத்தை சுருக்கி நீத்து போக வைத்து முதலாளிகளுக்கு ஆதரவாக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக நாலு சட்டமாக மாற்றி தொழிலாளர்களை வஞ்சித்திருக்கிறவர் மோடி அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுகிறவர்கள், தெருக்கடை வியாபாரிகள், அரவாணிகள், மாற்றுத்திறனாளிகள், சவர தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள் பதினெட்டு வகையான வாரியங்கள் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை அமைத்து கொடுத்த மகான் மறைந்த மாமனிதர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அந்த வாரியங்களை சிறப்பாக செயல்பட வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் முடங்கி கிடந்த அந்த வாரியங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்படுது. இன்றைக்கு ஒருவேளை தப்பித்தவறி மோடி மீண்டும் பிரதமரானால் எப்படி சட்டங்களை சுருக்கினாரோ முடக்கினாரோ அதே போல இந்த வாரியங்களை எல்லாம் கூட முடக்கி அதை ஒன்றிய அரசின் கீழ் கொண்டு செல்லக்கூடிய பேராபத்து இருக்கிறது. ஆகவே தொழிலாளர்கள் எல்லாம் இன்றைக்கு அதை வந்து வெகுண்டு எழுந்து பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிப்பதற்கு உதயசூரியன் சின்னத்திலும் தோழமை கட்சியுடைய சின்னத்திலும் வாக்களிக்க இருக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்த மட்டில் நம்முடைய அருண் நேரு அவர்கள் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அவர் வெற்றி பெறுவதுதான் இந்த தொகுதிக்கு நல்லது. ஏன்னா இந்த தொகுதி அவருடைய தந்தை அமைச்சராக இருக்காரு, இவர் நாடாளுமன்ற உறுப்பினர், ஏற்கனவே மத்திய அமைச்சர் ராஜா இருக்காங்க. ஆக இந்த மூன்று பேரும் சேர்கிற பொழுது இந்த தொகுதி அபரிதமான வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த தொகுதி மக்கள் கண்ணை மூடிக்குன்னு எதையும் யோசிக்காம உதயசூரியன் சின்னத்துல வாக்களிப்பது தான் இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும், இந்த தொகுதி மக்களுக்கான பயனளிக்கும். ஆகவே அந்த பணியை செய்வார்கள். அதிமுகவை பொறுத்த மட்டில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒருவேளை தப்பித்தவறி அவங்களுக்கு போடுற ஓட்டு எல்லாம் நாளைக்கு மத்தியில் பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு நாற்பது தொகுதி ஐம்பது தொகுதியை குறையுதுன்னா ஏடிஎம்கேல ஒன்று ரெண்டு வந்தால் யாருக்கு கொடுப்பார்? பிஜேபிக்கு தான் கொடுப்பார். அதுதான் அவரும் நிருபர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கார். ஆகவே ஏடிய ரெட்டைலைக்கு போடுறதும் தாமரைக்கு போடுறதும் ஒன்று தான். ஒரு கொடியில் பூத்த மலர்களும் இலைகளும் தான் அது. அதனால திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி மகத்தான வெற்றி பெறும். அதற்கு இந்த தொகுதி வாக்காளர் பெருமக்களும் தொழிலாளர் தோழர்களும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்பார்கள். அதற்கான பணிகளை நாங்கள் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம்.
இது வந்து கிராமப்புறம் கிராமப்புறம் உள்ளடக்கிய பகுதி தான். இங்க வந்து நீங்க சொன்னீங்க அந்த காங்கிரஸ் அறிக்கையில மட்டும் இல்லாம அதிமுகவும் இதே அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க, நானூத்தி ஐம்பது கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம். பெரும்பாலும் விவசாயிகள் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நானூறு நானூத்தி ஐம்பது இந்த மாதிரி எனக்கு ஏற்றிட்டு போனோம்னா விவசாயம் பாதிக்கப்படாதா? விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய மீனான
இல்லை, அது அதாவது அதிமுக நானூற்றம்பதுனா அவங்க எப்படி ஏற்றுவாங்க? இது வந்து நேஷனல் அளவில் பண்ணணும். காங்கிரஸ் அந்த அணி சொல்லுதுன்னா அது வெற்றி பெறும், அவர் நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, இந்த ரெண்டு கருத்து இருக்கு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பயனுள்ளதாக கிராமம் சேர்ந்த பணியோடு விவசாய பணியோடு சேர்த்து பண்ணணும்னு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியை பொறுத்த மட்டும் எங்களுக்கும் அந்த கருத்து தான். ஸோ இது சம்பந்தமாக வந்து நம்ம எல்லாரும் முதலமைச்சரோட கூட பேசி நீங்கள் அடுத்து வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை உள்ளூர் விவசாய தொழிலோடு சேர்த்து இணைத்து வளர்ச்சி பணிகளில் முறையாக அதை கொண்டு செல்லணும். நானூறு ரூபாய் என்பது கண்டிப்பாக வந்து அது ஒரு வாழ்வாதார, அதாவது கூலியாக நினைக்கக்கூடாது, வாழ்வாதார பணியாக இருக்கணும். ஒரு நானூறுரூவா இருந்தால் தான் வீட்டு வாடகை கொடுத்து வந்து மற்ற செலவுகளை சரி பண்ணி பண்ண முடியும். கணவர் இல்லை, ஒரு விதவை தாய் இருக்குது, என்ன பண்ண முடியும்? ஸோ நானூறுரூவா என்பது ஒரு சரியான அளவுகோல்.